இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு அந்த இளைஞன் ஹார்மோனியத்தை வாசித்து பயிற்சி எடுத்து கொண்டிருந்தான். அவ்வாறு அவன் ஹார்மோனியத்தை வாசித்து கொண்டிருந்த போது அந்த ஆலயத்திற்குள்ளே ஒரு அழுக்கான மனிதன், நீண்ட தொங்கலான ஆடை, தலையை வாரி பல நாட்கள் இருக்கும், தாடிகள் மழிக்கப்படவில்லை, முகம் கழுவப்படவில்லை, இத்தகைய ஒரு அசிங்கமான மனிதன் இந்த இளைஞன் வாசிக்கின்ற அந்த ஹார்மோனிய பெட்டி அருகே வந்து நின்று கொண்டிருந்தார். உடனே அந்த அழுக்கு மனிதன் இந்த இளைஞனை பார்த்து, அந்த ஹார்மோனிய பெட்டியை கொடு, நான் வாசிக்க விரும்புகிறேன் என்று கேட்கிறார். இவருடைய வெளி தோற்றத்தை பார்த்த அந்த இளைஞன் இவருக்கு கொடுக்க மறுக்கிறார். இவர் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்த இளைஞன் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. கடைசியில் இவருடைய தொந்தரவு தாங்க முடியாமல் அவன் அந்த ஹார்மோனியத்தை கொடுக்கிறான். அந்த ஹார்மோனிய பெட்டி முன்பாக அமர்ந்து இவருடைய கைகள் அந்த ஹார்மோனிய கட்டை கட்டைகள் மீது நடனமாடியதை அவனால் பார்த்து அவனுடைய கண்கள் வியப்படைகின்றன. அருமையான இனிமையான மெல்லிசை அங்கு எழும்புகிறது. இவர் வாசிக்க வாசிக்க அங்கே ரம்யம் கூடுகிறது. அப்பொழுது வியப்பில் ஆழ்ந்த அந்த இளைஞன், ஐயா, நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிறான். அவர் அமைதியாக எழுந்து, என் பெயர் ஃபெலிக்ஸ் மெண்டல்சன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து செல்கிறார்.
பிறகுதான் அவனுக்கு தெரிய வருகிறது, இவர் ஜெர்மனியின் மிக பிரசித்தி பெற்ற இசை கலைஞர் என்று. அவரது வெளி தோற்றத்தை பார்த்து அவனால் அவருடைய தோற்றத்தை வைத்து கணிக்க முடிந்தது ஒரு அழுக்கான மனிதர் என்று. ஆனால் அவருடைய அருமை அவர் வாசித்த பிறகுதான் தெரிய வந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுதான் இன்றைய இரண்டு வாசகத்திலும் நிகழ்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மறையுரையை கேட்ட அந்த மக்கள், ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்ட அந்த மக்கள் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கின்றனர். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தது மட்டுமல்லாமல் இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டு அதனுடைய வியப்பிலே அவருடைய மறையுரையிலே ஆழ்ந்த அவர்கள் வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே, உண்மையான இறைவாக்கினர் இவரே என்று நம்புகின்றனர். காரணம், அவருடைய மறையுரையும் அருளுரையும் போதனையும் அவ்வாறு இருந்தன. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒருபடி மேலே சென்று வேறு சிலர் மெஸ்ஸியா இவரே என்றிருக்கிறார்கள். இவரைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டோம் என்று நம்புகின்றார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார், தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்து மெஸ்ஸியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். அப்போ உங்களுக்குள்ள இரண்டு விதமான குழுக்கள், பிரிவுகள் அங்கே வருகின்றது. அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. ஆண்டவர் இயேசு இயேசுவினுடைய வாழ்க்கை is the life of contradictions, is the life of paradoxes. அவர் எதிர்க்கப்படும் அறிகுறிகள் ஒன்றாக இருக்கிறார், a sign of contradiction, அல்லது அவர் முரண்பாடுகளின் அறிகுறியாக இருக்கிறார், சைன் ஆஃப் பாரடாக்ஸ். சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், இயேசுவினுடைய அருளுரையை கேட்டவர்கள், இயேசுவினுடைய மறையுரையை கேட்டவர்கள், இவர்தான் உண்மையான இறைவாக்கினர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கின்றார்கள். படித்தவர்களும் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அவரை குறித்து, அவருடைய வெளி தோற்றத்தை குறித்து, அல்லது அவர் எங்கிருந்து வந்தார் என்பதை குறித்து அவர் மீது பொறாமைப்பட்டு கேள்வி எழுப்புகின்றனர். கேள்வி எழுப்பியது மட்டுமல்லாமல் அவரை கைது செய்ய காவலர்களை அனுப்புகின்றார்கள்.
அந்த காவலர்களும் இயேசுவினுடைய மறையுரையிலே மயங்கி போய்விட்டார்கள். அது இவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே இவங்க கோபமாக இருக்கிறாங்க, இயேசுவின் மீது இவர்களுக்கு பயங்கரமான காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. அப்போ இவங்களுடைய ஆட்கள் அனுப்பியவர்கள் காவலர்கள் என்ன சொல்லுகிறார்கள், ஐயா அவரை போல எவரும் என்றுமே பேசியதில்லை. இப்போ அங்கேயும் சப்போர்ட்டு அதிகமாக செல்வாக்கு இயேசு பக்கமே போயிற்று. என்னடா நம்முடைய ஆட்களும் இப்படி போகிறாங்களே, காவலர்களும் இப்படி போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற அந்த கூட்டத்தை பார்த்து அவங்க கேட்குறாங்க, நீங்களும் ஏமாந்து போனீர்களா? சரி, அப்படி போயிட்டு போகுது. சரி, என் கூட இருக்கிறாங்களே தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இவங்களுக்கெல்லாம் சட்டமே தெரியல அப்படின்னு கூட இருந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாங்க. அப்பொழுதுதான் அங்கிருந்த ஒரு பரிசேயர், அவருடைய பெயர் வந்து நிக்கதேமு. இவர் ஏற்கனவே ஆண்டவர் இயேசுவை இரவிலே சென்று சந்திச்சிருக்கிறார். அப்போது நம் உண்மையினுடைய ஆண்டவர், உண்மையான இறைவாக்கினர் சொன்ன அந்த அவருடைய உண்மைக்கான தேடலில் இவர் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார் என்பது இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய முன்வசனம். யோவான் மூன்று பதினாறு நமக்கு பரிச்சயமான, அடிக்கடி நாம் கேட்ட அந்த வார்த்தை என்னவென்றால், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த வார்த்தை தான் இவரை டச் பண்ணது, நிக்கதேமு. ஆக இவர் மறைமுகமாக இயேசுவை, இயேசுவினுடைய சீடராக, இயேசுவை பின் பின்பற்றுகின்றவராக இருக்கிறார். He is being the follower of Jesus Christ. அப்போ யாராவது நம்மள ஒருத்தர் இருக்கிறானா யாருன்னு அவர் கேட்கின்ற பொழுது இவருடைய மனசு சொல்லுது, இவருடைய இதயம் சொல்லுகின்றது, அந்த இதயம் உண்மையை தேடுகின்றது, இவரை சப்போர்ட் பண்ணணும், டு டிஃபெண்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். ஆனால் இவருடைய அறிவு அல்லது இவருடைய மூளை சொல்லுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும். ஏன்னா இது அவருடைய கூட்டம், பரிசேயர்களுடைய கூட்டம், இயேசுவின் மீது வீண் பழி சுமத்துகின்ற கூட்டம். அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, முள்ள முள்ளால் எடுக்கணுங்கிறது மாதிரி இயேசுவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறதுங்கிறதுக்காக அவர் என்ன சொல்கிறாரு, ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா?
அப்படின்னு கேட்குறார். அவர் என்ன சொல்கிறார், அவர் என்ன செஞ்சாருங்கிறத முதல்ல அவரை பேச விடுவோம். அவருடைய வாக்குமூலத்தை கேட்காமலே நாமளே எல்லாரும் சொல்கிறத பற்றி நம்ம எப்படி முடிவு பண்ணலாமா, தப்பான முட முடிவு பண்ணலாமா என்று இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் அல்லது அவர் ஏற்கனவே இயேசுவிடத்திலே பெற்ற அந்த அனுபவத்தினால் அல்லது இயேசு கிறிஸ்து தான் உண்மையான இறைவாக்கினர் என்று அவர் தேடிய தேடலிலே கிடைத்த பதிலினால் அவரை கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறார். ஏன்னா இவர்கள் என்ன செய்கிறாங்க, ஃபெலிக்ஸ் மெண்டல்சனை போல வெளி தோற்றத்தை வைத்து முடிவு பண்ணுறாங்க. என்னையா அடுத்து சொல்கிறேன், என்ன வெளி தோற்றம் என்றால், நீயும் கலிலேயரா, மறைநூலை திருப்பி ஆராய்ந்து பாரும், அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்ளுவீர். காரணம் என்னவென்னா, கலிலேயா என்பது புறவினத்தார் வாழுகின்ற பகுதி, யூதர் அல்லாதவர்கள் வாழுகின்ற பகுதி. ஆனால் இவங்களுக்கு தெரியல, இயேசுவினுடைய முன் அடையாளமாக இருந்த யோனா கலிலேயக்கார், கலிலேயாவிலிருந்து வந்தவர் என்பதை இவர்கள் அறியவில்லை. ஆனால் கா நாசரத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ, கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார் என்ற ஒரு பிரெஜுடிஸ், முற்சார்பு எண்ணம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை, இயேசுவை அறியாத ஒரு மனநிலை, அல்லது இயேசுவின் மீது வீண் பழி சுமத்துகின்ற ஒரு மனநிலை. எனவே இந்த தங்களுடைய அந்த எண்ணத்தை அவர்கள் என்ன செய்கிறாங்க, இங்கே பிரதிபலிக்கின்றார்கள். இதுதான் எரேமியாவுக்கும் ஏற்படுது. இன்றைய முதல் வாசகத்திலே எரேமியா எரேமியாவை வீழ்த்துவதற்காக என்ன செய்கிறாங்க, அவரை பழி வாங்குவதற்காக அவருடைய ஊர்க்காரங்களே அவரை தண்டனைக்காக அவரை சாவுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்று அவர் மீது இல்லாது பொல்லாது எல்லாம் சொல்லுகின்றார்கள். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம், அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன். இவருடைய ஊர்க்காரங்களே இவரை ஒழிக்க வேண்டும், இவருடைய பெயரே இருக்கக்கூடாது, அந்த லிஸ்ட்லேருந்து இவனுடைய பெயரே இருக்கக்கூடாது என்பதை எரேமியாவினுடைய ஊர்க்காரங்க எரேமியாவை அழிக்க முற்படுகின்றார்கள். இப்போ அவர் என்ன சொல்றார்?
நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர். பிறரை நாம் தீர்ப்பிடக்கூடாது. பிறரை நாம் தீர்ப்புக்கு உள்ளாக்கும் போது, நீங்கள் பிறரை தீர்ப்புக்கு உள்ளாக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை வழங்கிக் கொள்ளுகின்றீர்கள் என்று ரோமையர் ரெண்டு ஒன்று சொல்லுகிறது. பிறரை நாம் தவறாக தீர்ப்பிடும்போது நமக்கு நாமே தண்டனை வரவழைச்சுக்கிறோமா? அதனால்தான் இவர் என்ன சொல்றாரு? என்னுடைய உள்ளுணர்வுகளையும் என்னுடைய இதய சிந்தனைகளையும் சோதித்தறிகிறவரான ஆண்டவரே, நீர் அவர்களை பழி வாங்குவதை நான் காண வேண்டும். உன்னிட்டு நான் விட்டுட்டேன், உன் பாட்டு, நீ தான் அவங்களையெல்லாம் பார்த்துக்கணும், நீ தான் அவர்களை பார்த்து கொண்ட என்றும் என்னுடைய வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்தேன் என்று அவர் சொல்லுகிறார். தன்னுடைய ஊர்க்காரங்க தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை கடவுள்கிட்ட எரேமியா விட்டுறார். இங்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். காரணம் என்னன்னா, அவர் உண்மையான இறைவாக்கினர். அப்போ the famous French philosopher intellectual Georges Bataille என்ன சொல்றாருன்னா, I believe that the truth has only one face, that is that of a violent contradiction. அவர் என்ன சொல்றாரு? நான் என்ன நம்புறேன்னா, உண்மைக்கு ஒரே ஒரு முகம் இருக்கிறது. அந்த முகம் என்னன்னா, அதுக்கு பயங்கரமான எதிராடல் உண்டு அல்லது எதிர்க்கப்படும் அறிகுறி என்று. உண்மைக்கு எப்பொழுதுமே எதிர்ப்பு இருக்கும், அல்லது உண்மையை எல்லோரும் எதிர்ப்பார்கள், அல்லது உண்மைக்கு there will be a violent paradox. So Jesus was the Messiah, உண்மையான கடவுள். ஆனால் என்னாச்சு? He was the sign of contradiction, எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருந்தார். He was the sign of paradox, முரண்பாடாக இருந்தார். காரணம், இயேசுவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசுவினுடைய தோற்றம், இயேசு எங்கிருந்து வந்தார், இயேசு யார் என்பது அவர்களை தடுத்தது. இவன் வந்து கலிலேயாக்காரன், இவன் எப்படி கடவுளுடைய மகனாக இருக்க முடியும் என்று. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்தில் நாம் காலடி வைக்கப் போகின்றோம். நம் ஆண்டவர் உண்மையான இறைவாக்கினர், கிறிஸ்து இறைமகன். அந்த இறைமகன் மீது சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், அனாதைகள், விதவைகள் இவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். இயேசுவை இவர்தான் உண்மையான இறைவாக்கினர் நம்பினார்கள். அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அன்னையினுடைய திருத்தத்தில் இருக்கின்ற நீங்கள் எனக்கு எதிராக எத்தகைய சூழ்ச்சிகள் வந்தாலும், எத்தகைய வழக்குகள் வந்தாலும், ஏன்னா தாவீது பாடிய பாடல்தான் இன்றைய திருப்பாடல். தாவீதுக்கு எதிரிகள் இருந்தார்கள், துரோகிகள் இருந்தார்கள். தாவீதினுடைய மகன் அப்சலோமே அவரை கொலை செய்ய தேடுகிறார். அந்த நேரத்தில் அவர் பாடிய பாடல்தான், ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன், எனக்கு யாருமே இல்லை, என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி கிழித்து போடுவார்கள், என்னை விடிக்கிற என்னை விடுவிப்பவர்கள் யாருமே இல்லை, என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும். உண்மை, உண்மையின் இறைவாக்கினர், உண்மையான இறைவாக்கினர், உண்மையான தாவீது. எனவே பொல்லாருடைய முடிவை தீர்வுக்கு கொண்டு வாரும், நல்லார் நிலைநிறுத்தும், நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர், நீதி அருளும் கடவுள். அதை தான் எரேமியா சொல்றார். உனக்கு தெரியும், உன்னைகிட்ட விட்டுட்டேன். எனவே இத்தகைய நெருக்கடிகள் வருகின்ற பொழுது நாம் ஆண்டவர் இயேசுவிடத்தில் நம்மை விட்டுவிட்டு, ஆண்டவரே நீரே மெசியா, நீரே உண்மையான இறைவாக்கினர், நீரே என் வாழ்க்கையை அறிவோர் என்று நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அவருடைய அவரிடத்திலே நாம் தஞ்சம் புகுகின்ற போது ஆண்டவர் நமக்காக நம் சார்பாக நம்மோடு கூட இருந்து நானே உண்மையான கடவுள் என்று அறிவிப்பார். அத்தகைய தருணங்களுக்காக இணைந்து ஜெபிப்போம்.